வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா கடைசி ஓவர் சம்பவம். ஒரே ஓவரில் 25 ரன்கள் அடித்த இளம் வீரர், பஞ்சாப் த்ரில் வெற்றி. அதாவது ipl 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாவது போட்டியில் பஞ்சாப் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் மோதியது. அந்த போட்டியில் டாஸை வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீசுவதாகவும் அறிவித்தது. டெல்லி அணியில் கேப்டன் ரிஷப் பண்ட் காயத்திலிருந்து 453 நாட்கள் கழித்து களமிறங்கியது ரசிகர்களிடம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதே போல கடைசியாக கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வங்கதேசத்துக்கு எதிராக டெஸ்ட் தொடரில் கடைசி போட்டியில் 93 ரன்கள் அடித்த அவர் இந்தியா வெற்றி பெறுவதற்கு முக்கியமாக இருந்தார். ஆனால் அதன் பின்னர் கார் விபத்தில் சிக்கி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய அவர் கடந்த வருடம் முழுமையாக விளையாடவில்லை. இருப்பினும் தற்போது முழுமையாக குணமடைந்து உள்ள அவர் மீண்டும் ரசிகர்களின் பாராட்டுக்கு மத்தியில் களமிறங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்வதற்காக களமிறங்கிய டெல்லி துவக்க வீரர் மிச்சல் மார்ஷ் அதிரடியாக விளையாட முயற்சித்த போது 20 ரன்களில் அர்ஷதீப் வேகத்தில் அவுட் ஆனார். அடுத்ததாக வந்த சாய் ஹோப் நிதானமாக விளையாடிய நிலையில் எதிர்புறம் அதிரடியாக விளையாட முயற்சித்த டேவிட் வார்னர் அதிரடியாக 29 ரன்களில் அவுட் ஆனார். அப்போது பேட்டிங் செய்ய வந்த ரிஷப் பண்டுக்கு மைதானத்தில் இருந்து ரசிகர்கள் அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டி வரவேற்றார்கள். ஆனால் அடுத்த சில ஓவரில் மறுபுறம் தடுமாறிய சாய் ஹோப் அவர்கள் 33 ரன்களில் அவுட் ஆக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரிஷப் பண்ட் 18 ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். அப்போது வந்த ரிக்கி புய் 3 ரன்களிலும் ட்ரிசன் ஸ்டாப் அவர்கள் 5 ரன்களிலும் அவுட் ஆகி மேலும் பின்னடைவை ஏற்படுத்தினார்கள். போதாக்குறைக்கு அதிரடியாக விளையாட முயற்சித்த அக்சர் பட்டேல் அவர்கள் 21 ரன்களில் அவுட் ஆனதால் 138 ரன்களுக்கு 6 விக்கெட்டுகள் என டெல்லி அணியானது 150 ரன்கள் தாண்டாது என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் இம்பாக்ட் வீரராக வந்த Abhishek porel அவர்கள் 20வது ஓவரில் ஹர்ஷல் பட்டேலை சராமரியாக நொடித்து நொறுக்கினார். அந்த ஓவரில் மட்டும் 3 பவுண்டரிகள், 2 சிக்சர்கள் என அடுத்தடுத்து பவுண்டரிகளை விளாசி அற்புதமான பின்னிங்ஸை கொடுத்தார். அந்த வகையில் இம்பாக்ட் வீரராக வந்து 10 பந்துகளில் 32 ரன்களை விளாசி 320.00 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் வெளுத்து வாங்கிய அவரால் தப்பிய டெல்லி அணியானது 20 ஓவர்களில் 179 ரன்களை எடுத்து வெற்றிக்கு போராடுவதற்கான தேவையான ஸ்கோரையும் எடுத்தது. ஆனால் இறுதியில் பஞ்சாப் அணியானது 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியையும் பெற்றது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.